20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றாக சேர்ந்து பயணித்திருந்தாலும் ஜானகியும் வாணி ஜெயராமும் சேர்ந்து 5 பாடல்கள் மட்டுமே பாடியுள்ளனர். அது குறித்ததே இந்த பதிவு. இவர்கள் இருவரும் சேர்ந்து பாடிய முதல் பாடல் இடம்பெற்ற திரைப்படம் சமையல்காரன். இந்த படத்திற்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன்.
இந்த பெண்ணோடு பிறந்தது நடனம், இவள் கண்ணோ.
இவர்கள் இணைந்த இரண்டாவது பாடல் இடம்பெற்ற திரைப்படம் மனிதரில் இத்தனை நிறங்களா. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் ஷாம்.
பொன்னே பூமியடி, சரி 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 சரி, ரெண்டும் தாய்மையடி.
இந்த இரு குயில்கள் இணைந்த மூன்றாவது பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ரஜினி நடித்த தங்கமகன். படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள்.
மச்சான பாருடி, மச்சமுள்ள ஆளடி.
ஜானகி வாணி இணைந்த நான்காவது பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அறுவடை நாள். இந்த அறுவடை நாளின் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள்.
சொந்தமெல்லாம் சொந்தமில்லை, பந்தமெல்லாம்.
ஐந்தாவதாக வாணி ஜெயராம் ஜானகி இணைந்த பாடல் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் என்ற படத்தில் இடம் பிடித்தது. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ் அவர்கள்.
வந்தாளே தெற்கு சீமையிலே வாழ்கின்ற மீனாள் நம் வீட்டுக்கு.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.